கிறிஸ்து இயேசுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சத்திய வசனத்தின் சத்தியங்களை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உவமைகளின் ஆரம்பத்தை பார்க்க போகிறோம். அதில் வசனங்கள் என்னவென்றால், மார்க்கு எழுதின சுவிசேஷத்தில் நாலாவது அதிகாரத்தில் மூன்றாம் நான்காம் வசனத்தை வாசிக்க கேட்போம். கேளுங்கள், விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான். அவன் விதைக்கையில் சில விதை வழியருகே விழுந்தது. ஆகாயத்து பறவைகள் வந்து அதை பட்சித்து போட்டது. இந்த வசனத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இதோடைய அர்த்தமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதே அதிகாரத்துல பதினைந்தாவது வசனத்தில் சொல்லி இருக்கிறார். அதையும் வாசிக்க கேட்போம். வசனத்தை கேட்டவுடனே, அதாவது விதைக்கிறவன் வசனத்தை விதைக்கிறான். பதினாலாவது வசனம். மூணாவது வசனம் என்ன பார்த்தோம்? விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான். பதினாலாவது வசனத்துல விதைக்கிறவன் வசனத்தை விதைக்கிறான். அப்ப இங்க நமக்கு நல்லா புரியுறது என்னன்னா, விதைக்கிறவன் எதை விதைக்கிறான் அப்படின்னா, விதை எது அப்படின்னு பார்த்தோம்னா வசனம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சத்தியம். அந்த சத்திய வசனத்தை தான் என்ன பண்றான், விதைக்கிறான் அப்படின்னு. இப்ப இந்த விதைக்கிறவன் யாரா இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவதாக பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படி இயேசு கிறிஸ்துவானவர் விதைக்கிறார். அது புதிய ஏற்பாட்டிலிருந்து மட்டும் கிடையாது, அவருடைய வசனம் பழைய ஏற்பாட்டிலையும் இருக்குது. அவருடைய சத்தியம் எல்லா பழசுலையும் இருக்குது, புதுசுலையும் இருக்குது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் நிறைவேறப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பிற்கு அப்புறம் அவர் சொன்ன வசனத்தில் இன்னும் அதிகமாக நாம் எப்படி அவருடைய ஆவியை உணர்ந்து ஆவியை பெற்றுக்கொண்டு அவருடைய உயிர்த்தெழுந்ததுக்கு அப்புறம் மாம்சமான யாவர் மேலும் ஆவியானவரை கொடுத்து அவருடைய சகல சத்தியத்திற்கும் நம்மை வழிநடத்துகிறார். அப்படிப்பட்ட வசனத்தை தான் இயேசு கிறிஸ்துக்கு அப்புறம் அப்போஸ்தலர்கள் விதைக்கிறார்கள். அப்போஸ்தலர்களுக்கு அப்புறம் இப்பொழுது அப்படியே வழி வழியாக வந்து உண்மையான சத்தியம் விதைக்கிறவர்கள் ரொம்ப ரொம்ப மிகச்சிலர். அப்படி இன்றும் விதைக்கப்பட்டு வருகின்றது. எது? வசனம். இந்த வசனம் விதைக்கப்பட்டு வருகையில நான்கு விதமான நிலங்கள் இருக்கின்றது அப்படிங்கிறது நமக்கு இந்த உவமையில் தெரியும். எல் எல் ஏற்கனவே நமக்கு நிறைய பேருக்கு தெரியும். இதுல முதலாவதான நிலத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது நிலம் எப்படிப்பட்டது அப்படின்னு பாருங்க. அவன் விதைக்கையில் சில விதை வழியருகே விழுந்தது, ஆகாயத்து பறவைகள் வந்து அதை பட்சித்து போட்டது.
இதுல என்ன நம்ம கவனிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா, வசனத்தை விதைக்கிறவன் வழியிலேயே சிந்தனும் அப்படின்னு அவன் நினைச்சானா? கிடையாது. ஆனா அப்பேற்பட்ட மக்களுக்கும் என்ன ஆகுது? வசனம் விழுகின்றது, வழி அருகே விழுகின்றது. தேவனுக்குரியவர்களுக்கு, அதாவது அவருடைய மக்களுக்கு போய் சேர வேண்டிய வசனம் எப்படி சொல்லலாம் என்றால், அவருடைய வசனத்தை கேட்ட பிறகு, அவருடைய விசுவசித்த பிறகுதான் அவருக்குரியவர்களாக மாறுகிறோம். அது சத்தியம். அதே நேரத்தில் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை தேவனே பிரித்தெடுத்து அவர்களுக்கு வசனத்தை எப்படியாவது கொண்டு போய் சேர்த்து விடுகிறார். அப்படி போகும் பொழுது பல பேர் இந்த வழியருகே இருப்பவர்களாக இருக்கின்றார்கள். இதுல என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஊழியம் செய்பவர்கள் உண்மையாகவே தேவனுடைய வசனத்தின்படி அவருக்காக வாஞ்சையாக ஊழியம் செய்பவர்கள் மிகச் சிலராக இருக்கிறார்கள். அப்படி அவர்கள் செய்யும் பொழுது சோர்ந்து போக வேண்டாம். என்னடா இந்த வழியருகே விதைத்த விதைக்கப்பட்டவர்களுக்கும் ஊழியம் செய்பவர்கள் சோர்ந்து போக வேண்டாம் என்று சொல்லு சொல்ப சொல்வதற்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு யோசிக்கலாம். ஆனா இருக்குது. ஏன் அப்படின்னா, நம்ம பல பேருக்கு சொல்லுவோம், எல்லாரும் கேட்பாங்க அப்படின்ட்டு நம்ம நினச்சிட்டு இருப்போம். எல்லாருங்கிறத விட ஓரளவு ஒரு நூறு பேர் இருந்தாங்கன்னா ஒரு எண்பது பேராவது கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். ஆனால் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ரொம்ப மிக மிக சிலர் தான் கேட்பாங்க அப்படின்னு ஆண்டவராக இயேசு கிறிஸ்தே சொல்லிட்டார். அப்போ அதில் முதல் தரமாக, அதாவது முதல் பகுதியாக, முதல் தரம் கிடையாது, முதல் பகுதியாக இந்த, அதாவது அவருடைய லிஸ்ட்ல வராதவர்கள் இந்த வழியருகே விதைக்கப்பட்டவர்கள் தான். இவர்களுக்கு வசனம் போகுது. எப்படி வசனம் கேட்கப்படுகிறது? ஆனால் அந்த கேட்கப்பட்ட வசனம் எப்படி ஆகுது அப்படிங்கிறத நம்ம வாசிப்போம். பதினைந்தாவது வசனத்துல, வசனத்தை கேட்டவுடனே சாத்தான் வந்து அவர்கள் இருதயங்களில் விதைக்கப்பட்ட வசனத்தை எடுத்து போடுகிறான். இவர்களே வசனம் விதைக்கப்படுகிற வழியருகானவர்கள். இதுல நல்லா கவனிக்கணும். என்னன்னா, வழி அருகே விழுந்த விதை வந்து நிலத்துக்குள்ள போச்சா? இல்ல. எது வந்து பட்சித்து போட்டது? ஆகாயத்து பறவைகள். நிலத்துக்குள்ள இருந்துச்சுன்னா பறவை வந்து பட்சிக்குமா? பட்சிக்கவே முடியாது. அப்ப இந்த வழி அருகே விதைக்கப்பட்டவர்கள் எப்படி இருக்கார்கள் அப்படின்னா, அதாவது விதைக்கப்பட்ட வசனம் யா, அந்த நிலம் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறார்கள்னா, இவர்களுக்கு வசனம் இருதயத்துக்குள்ள உண்மையிலேயே போகவே இல்லை. அவர்களுக்கு அன்ற கேட்டாங்க பார்த்தீங்களா, காதுல அதோட நின்றுச்சு. அதுக்கப்புறம் இவர்களுக்குள்ள போகாம வெளியிலே தான் இருக்குது. வெளியில இருக்கிறதுனால சாத்தான் பார்க்க பார்த்துட்டு என்ன பண்றான்? உலக மாயையை காண்பித்து அந்த வசனத்தை என்ன பண்ணிடுறான்? மறைச்சர்றான், எடுத்துறான். அவர்களுக்கு அது ஞாபகமே வராத அளவுக்கு பல விஷயங்களை, உலகத்தில் உள்ள விஷயங்களை காட்டுகிறான். இதனால அவர்களிடம் விதைக்கப்பட்ட விதை என்ன ஆயிருது? எடுத்து போடப்படுகிறது. இதுக்கு என்னென்னலாம் தடங்களா இருக்குதுன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, அந்த வசனத்தை அவர்கள் உள்வாங்கலை. ரெண்டாவது, சாத்தான் காண்பிக்கும் மாயையான விஷயங்களுக்கு அடிபணிகிறார்கள். இந்த ரெண்டு விஷயம்தான் அவர்கள் என்ன ஆகிறாங்க? ஒன்றும் இல்லாமல் போய் வேஸ்டாக போகிறாங்க. இதில் என்ன இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, வழி அருகே, அதாவது பாதையில் விழுந்தது, பாதையான இருக்கிற நிலத்தை பார்த்தா எப்படி இருக்கும்னா, எப் எப்படி இருக்கும்? ரொம்ப, அதாவது என்ன சொல்கிறது, எந்த விதமான சுத்தமாக இருக்கும். அதாவது சுத்தமானா எப்படி சொல்லலாம்னா, நடந்து போகிற பாதை எப்படி இருக்கும்? எல்லோரும் நடந்து போகிற மாதிரி ஓரளவு சுத்தமாக தான் இருக்கும். முட்செடி எப்படி இருக்குமா? இருக்காது. கற்பாதையில் நடந்து போவாங்களா? இல்லை. அதே மாதிரி நல் இந்த உழுவுற நிலம் எப்படி இருக்கும்? காலே வைக்க முடியாது, அப்படிப்பட்ட நிலமாக தான் இருக்கும் இல்லையா? அந்த சேரும் சகதியுமாக இருக்கும். ஆனால் வழியருகே விதைக்கப்பட்ட நிலம் எப்படி இருக்குது? நல்லா ஸ்மூத்தாக, நல்ல, அதாவது எல்லாரும் நடந்து போகிற மாதிரி நல்லா என்ன இருக்குது? நல்ல நல்ல நிலம்னு சொல்ல முடியாது. அதை பார்க்கும் பொழுது எந்த விதமான கஷ்டமும் இல்லாத நிலமா இருக்குது. இதை எப்படி நம்ம யோசிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது நல்லபடியாக சுகபோகமான வாழ்க்கையை வாழ்பவர்களுக்கு வசனம் எங்கே வரைக்கும் தான் போகும்? இருதயத்துக்குள்ளெல்லாம் போகாது. இருதயத்துக்கு வெளியிலேயே, அதாவது வெளியில இருக்கிற காது வழியாவே என்ன ஆயிரும்? போயிடும். அதுங்கே நிற்கும். அவங்க மற்ற வேலைகளும் மற்ற இச்சைகளும் மற்ற மாயைகளையும் பார்த்தோன்னா அவர்களுக்கு என்ன ஆயிரும்? போய்விடும். இன்னும் சொல்ல போனால் அவர்களுக்கு இந்த இச்சை மாயை அது எல்லாத்தையும் காட்டிலும் மக்களை அதாவது எப்படி வஞ்சிக்கிறது சாத்தான் என்றால், இன்று அவர்களுடைய நேரத்தை திருடி கொண்டு அவர்களை எங்கேயும் கவனம் சிதறாமல் ஒரே நோக்கோடு சாத்தானுடைய வழியில் பின்பற்றுவதற்கு அது நிம்மதியான வேலையை செய்து கொண்டிருக்கின்றது. அது தெரியாம தான் நம்ம என்ன ஆகிடுறோம்? வஞ்சிக்கப்படுகிறோம்.
இதுதான் வழியருகே விதைக்கப்பட்டவர்கள். நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்னு யோசிக்கணும். நமக்கு உண்மையிலேயே சத்தியம் நிறைய பேர் ஏதோ ஒரு வழியிலையாவது கேட்கப்படும். ஆனால் நமக்கு இருக்க பிடிச்சிக்கிட்டு நம்ம வாழ்க்கை, இந்த உலகத்துல உள்ள வாழ்க்கையை வச்சுட்டு அதுலேயே நம்ம வாழ்ந்துக்கிட்டு, இது அவங்க இப்படி இருக்காங்களா, நம் நம்ம எப்படி இருக்கணும், இப்படியே கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி வாழ்வதும், நமக்கு உண்மையாகவே ஊழியக்காரர்கள் போதகர்கள் உண்மையாக சொ சொல்லிக் கொடுக்கிற போதகர்கள் அவர்களுடைய சத்தியத்தை நாம் கேட்பதற்கு தயங்குகிறோம். முதலாவது நமக்கு நேரம் இல்லை, இரண்டாவது நமக்கு அதை உள்வாங்க நமக்கு மனசும் கிடையாது, பெருமையில இருக்கிறோம். இப்படிப்பட்டவர்களாக இருந்தா இவங்கெல்லாம் யாரு? வழி அருகே விதைக்கப்பட்டவர்கள். வார வாரம் சபைக்கு போய் வார வாரம் எத்தனை தடவை பிரசங்கம் கேட்டாலும் இவங்களுக்கு என்ன ஆகாது, உள்ளே போகாது. அது இருபத்தஞ்சு வருஷம் விசுவாசியாக இருந்தாலும் சரி, முப்பத்தஞ்சு வருஷம் விசுவாசியாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு என்ன ஆகாது, உள்ளேயே போகாது. அவர்களுக்கு தேவையெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு நல்ல சுகத்தை கொடுக்குறாரா, நல்ல பலத்தை கொடுக்குறாரா, நல்ல சுகபோக வாழ்க்கையை தர்றாரா, அவ்வளவுதான். இதற்காக இயேசு கிறிஸ்து நமக்காக வந்தார், இல்லை நம்ம அதற்காக படைக்கப்பட்டோம்? கொஞ்சமாவது யோசிக்க வேணாம். இப்படிப்பட்ட வாழ்க்கையை, அற்பத்தனமான வாழ்க்கையை வாழ்வதற்காகவா நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்? இல்லையா? எப்படிப்பட்டவராக இருக்கிறார் நம் தேவன்? அழிவில்லாதவராக, உயிர் உள்ளவராக, என்றென்றும் ஜீவன் உள்ளவராக இருக்கிறவர் நம்மை எதற்காக அழைத்தார்? என்றென்றும் ஜீவனோடு அவரோடு ஐக்கியமாவதற்காக தான் அழைத்தார். ஆனா நம்ம எப்படிப்பட்ட நிலமாக இருக்கின்றோம் என்பதை சிந்தித்து பார்க்கணும். இது இன்னொரு விஷயமா எப்படி எடுத்துக்கொள்ளலாம்னா, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இந்த நாலு ஸ்டெப்பாக கூட யோசிக்கலாம். முதல் படியாக கூட நாம் இப்படி இருந்திருப்போம். அதாவது பல நேரங்களில் அப்பெல்லாம் எனக்கு இந்த வசனத்தை சொன்னீங்க, எனக்கு புரியவே இல்லை, ஆனால் இப்போ புரியுது அப்படின்னு நிறையா பேர் சொல்லி கேட்டிருப்போம் இல்லையா? அப்போ இது ஒரு நமக்கு வாழ்க்கையில் ஒரு நான்கு படியாக கூட வைத்துக்கொள்ளலாம். முதல் படியில் நம்ம என்ன விட்டுருப்போம், வசனத்தை யாராவது சொல்லியிருப்பாங்க, அப்போ கேட்டிருக்க மாட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்போம், ஏதோ ஒரு இதில் நம்ம நிலம் வழியருகே உள்ள நிலமா இல்லாமல் நல்லா உழுது சேரும் சகதியுமா எப்படி கஷ்டப்பட்டு நொறுக்கப்பட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுது, வசனம் டக்குன்னு உள்ளே போயிடும். ஆனால் இப்போ நல்ல சுகபோகமாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது எந்த கஷ்டமே இல்லாமல் எல்லாமே நல்லா கிடச்சிட்ருக்கு அப்படின்னா நமக்கு விதை ஆகிய வசனம் என்ன ஆகாது, உள்ளே போகாது. அதனால தான் உண்மையான சத்தியத்தை சொல்லி கொடுக்கிறவர்கள் சோர்ந்து போகாதீர்கள். நீங்கள் சொல்லி கொடுக்கும் வசனம் அத்தனை பேர்கள் உங்களுடைய இருதயத்திற்குள்ளும் போய் என்ன ஆகாது, வேலை செய்யாது. நான்கு பகுதியில் ஒரு பகுதியானவர்கள் மட்டும்தான் வேலை செய்வாங்க. அந்த ஒரு பகுதியிலையுமே பிரிச்சிட்டாரு, முப்பது அறுபது நூறுன்னு. அதனால நம்ம என்ன பண்ணணும்னு அவசியம் இல்லை.
சோர்ந்து போகணும்னு அவசியம் கிடையாது. மிகச் சிலர் தான் அவருடைய வசனத்தை உள்வாங்கி அவருடைய இருதயத்துக்குள் இருந்து கனி கொடுப்பவர்கள். ஆனால் இப்படிப்பட்டவர்கள், வழியருகே விதைக்கப்பட்டவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்? பல பேராக இருக்கிறார்கள். அவர்களை குறித்து நாம் என்ன பண்ணணும் அவசியம் இல்லை, கவலைப்பட்டு சோர்ந்து போக வேண்டாம். அது அவர்களுக்கு எப்படி அதை நடத்த வேண்டும் என்று தேவனுக்கு தெரியும். நம்முடைய வேலை எல்லாருக்கும் வசனத்தை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அது வழியருக ஆனவர்களாக இருக்கட்டும், முட்செடியாக இருக்கட்டும், கற்பாறையாக இருக்கட்டும், நல்ல நிலமாக இருக்கட்டும். நம்ம நல்ல நிலத்துக்கு தான் கொண்டு போவோம். ஆனால் அது எல்லாருக்கும் போய் சேரும். அதனால் நம்ம என்ன பண்ணணும் அவசியம் இல்லை, சோர்ந்து போக வேண்டும் என்று அவசியம் இல்லை. இதில் நம்ம பார்த்த சத்தியங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவதாக அந்த நிலம் நம்ம நாம இருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்த்து அந்த நிலமாக இருந்தால் அதிலிருந்து மாறி நாம் நல்ல நிலமாக மாற வேண்டும். எந்த ஒரு கஷ்டத்தையும் அனுபவிக்காம எப்போதுமே நான் நல்ல இந்த நிம்மதியான, அதாவது இந்த உலகத்துல சுகபோகமான வாழ்க்கையை தான் வாழ்வேன் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தா தேவனுடைய வசனம் நமக்குள்ள போகாது. ரெண்டாவது, இதை எப்படியாக அந்த எப்படிப்பட்ட பாத்திரமா நம்ம நினைக்கணும்னா, நாம் பிற பிறருக்கு வசனத்தை சொல்லும் பொழுதும் எல்லாரும் கேட்க மாட்டாங்க, மிகச் சிலரே கேட்பார்கள். அதற்காக நாம சோர்ந்து போய் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்ட்டு நம்ம சோர்ந்து போக வேண்டும் என்று சோர்ந்து போகணும்னு அவசியம் இல்லை. அதனால இந்த சத்தியங்களை நாம் புரிந்து கொண்டு இந்த வசனத்தை விதையாக நினைத்து, விதை உள்ளே போய்விட்டால் அது என்ன ஆகும்? கட்டாயம் வளர்ந்து செடியாகி மரமாகும். வசனம் அப்படியே இருக்காது, அது கட்டாயம் உள்ளே போயிட்டு என்ன ஆகும்? கனி கொடுக்கும், நம்மளை க நம்மை கனி கொடுக்க வைக்கும். அப்படிப்பட்ட வசனம் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வசனம். நம்ம அடுத்த சத்தியத்துல இன்னொரு சத்தியத்தை நம்ம பார்ப்போம்.